ஹோட்டலில் பரிமாறப்பட்ட உணவில் வெங்காயமும் பூண்டும் இருந்ததாக கூறி இந்த கடை சூறையாடப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முசாஃபர் நகரில் கன்வார் யாத்திரை சென்று கொண்டிருந்த பக்தர்கள்தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாறாக கன்வார் யாத்திரை பக்தர்களுக்கு உணவு தயாரிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும் என கடை உரிமையாளர்களுக்கு உத்தரப்பிரதேச காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. இப்படி ஆண்டுதோறும் அரசியல் காரணங்களுக்காக பாஜக ஆளும் மாநிலங்களில் கன்வார் யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு அதீத சுதந்திரம் கொடுக்கப்படுவதாகவும், இந்த யாத்திரை நடக்கும் பகுதிகளில் கடை நடத்தும் முஸ்லிம்கள் தனிமைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை? உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட வட இந்திய மாநிலங்களைச் சேர்ந்த சிவபக்தர்கள் ஆண்டுதோறும் கன்வார் யாத்திரை செல்வது வழக்கமான ஒன்று. இந்த யாத்திரையில் கலந்து கொள்பவர்கள் பெரும்பாலும் இளைஞர்களாக இருக்கின்றனர். இந்த யாத்திரை நடைபெறும் பாதைகளில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆண்டுதோறும் செய்யப்படுகின்றன. ஆனாலும் சமீப ஆண்டுகளாக போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலைகளில் வாகனங்களுக்கு இடையூறாக நடந்து செல்வது, அதிக ஒலியுடன் பாடல்களை ஒலிபரப்புவது, யாத்திரை நடக்கும் பகுதிகளில் உள்ள உள்ளூர் மக்களிடம் சண்டையிடுவது என பல பிரச்சனைகளில் கன்வார் யாத்ரிகர்கள் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் யாத்திரை நடக்கும் பகுதிகளில் இறைச்சி விற்பதற்கு சமீபத்தில் உத்தரப்பிரதேச அரசு தடை விதித்தது. அதேபோல கன்வார் யாத்ரிகர்கள் செல்லும் வழியில் உள்ள கடைகளில் உரிமையாளர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட வேண்டும் எனவும் உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட் மற்றும் மத்திய பிரதேச அரசுகள் உத்தரவிட்டன. சில உணவகங்கள் தங்கள் அடையாளங்களை மறைத்துக் கொண்டு செயல்படுவதாக இந்த உத்தரவுக்கு உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி விளக்கமளித்தார். உத்தரப்பிரதேச மாநில அமைச்சரான கபில் தேவ் அகர்வால் ஒரு படி முன்னே போய் முஸ்லிம்கள் இந்து பெயரில் கடைகளை நடத்தி உணவில் இறைச்சியை கலந்து விடுகின்றனர் என பேசினார். இந்த உத்தரவின் மூலம் முஸ்லிம்களின் பெயர் தாங்கிய கடைகளில் கன்வார் யாத்ரிகர்கள் பொருட்கள் வாங்குவதை தவிர்ப்பார்கள். அதன் மூலம் அங்கிருக்கும் முஸ்லிம் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதற்கு பாஜக ஆளும் மாநில அரசுகளும் துணை போகின்றன என பலரும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்த உத்தரவு அரசியலமைப்பின் மீதான தாக்குதல் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி பாஜக கூட்டணி கட்சிகளான ராஷ்டிரிய லோக்தளம், லோக் ஜனசக்தி ஆகியவையும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் வெளிப்படையாகவே தனது கண்டனத்தை பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தன்னார்வ அமைப்பு ஒன்று இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. மனுதாரர்கள் சார்பில் வாதாடிய மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி சிறுபான்மையினரை சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கவும் பொருளாதார ரீதியாக நெருக்கடியை ஏற்படுத்தும் நோக்கிலும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதை விசாரித்த நீதிபதிகள் கன்வார் யாத்திரை நடைபெறும் பாதையில் உள்ள கடைகளில் உரிமையாளரின் பெயர் எழுத இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார். கன்வார் யாத்திரை வழித்தடத்தில் உள்ள உணவகங்களின் உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பெயர்களை குறிப்பிட வேண்டும் என்ற சர்ச்சைக்குரிய உத்தரவை பின்பற்றுமாறு கடை ஊழியர்கள் மற்றும் கடை உரிமையாளர்களை காவல்துறை கட்டாயப்படுத்த முடியாது என்றும் உணவுப் பொருட்களை மட்டுமே காட்சிப்படுத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மேலும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்த நீதிபதி பாட்டி, கேரளாவில் இந்து மற்றும் முஸ்லிம் நடத்தும் 2 சைவ உணவகங்கள் உள்ளன. அந்த மாநிலத்தில் நீதிபதியாக பணியாற்றிய போது முஸ்லிம் நடத்தும் சைவ உணவகத்திற்குத்தான் நான் செல்வேன். அங்குதான் சர்வதேச தரம் பின்பற்றப்படும் என தெரிவித்தார். ஏற்கனவே நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் உத்தரப்பிரதேசத்தில் அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. எனவே இந்துக்கள் மத்தியில் மீண்டும் தங்கள் பலத்தை அதிகரிக்க பாஜக ஆளும் மாநில அரசுகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கலாம் எனவும், ஆனால் குறிப்பிட்ட மதத்தினரை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் இந்த முயற்சி அந்த கட்சிக்கு பின்னடைவையே ஏற்படுத்தும் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர்.